ஒன்றும் இல்லை, சட்டை சிக்கல் ஆயிடுச்சு.
எல்லாரும் பேசுறது ரெக்கார்ட் ஆகலையா ஃப்ரெண்ட்ஸ்?
இல்லை இல்லை, ரெக்கார்ட்லாம் ஆகும். ரெக்கார்ட் போட மறந்துட்டோம் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்ததை. ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது டே டூ அப்படின்ட்டுலாம் சொல்ல மாட்டோம். இது டே ஒன்று தான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தோமாண்ணா? நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தோம். வந்து மூணு மணிக்கு சமைச்சு சாப்பிட்டோம். அகெயின் வந்து ஃபால்ஸு கூட்டு மரன்ட்டு ஒருத்தன் போயிட்டு இருக்கான், கூப்பிட்டு போயிட்டு இருக்கான். ஹிடன் ஃபால்ஸ் ஹிடன் ஃபால்ஸ்ன்ட்டு போனது.
எங்களை நம்பி ஒரு மூணு ஜீவன் புதுசா வந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, அது என்னமோ கரெக்டு தான். மூணு மூணு ஜீவன் வந்துட்டு இருக்கு.
ஐயோ வந்தேன்டா.
இதுதான் ஹிடன் ஃபால்ஸ் ஆடா உனக்கு?
ஆ ஆமாம்.
ஆக்சுவலி ஹிடன் ஃபால்ஸ் ஹிடன் ஃபால்ஸ்ன்ட்டு எங்கெங்கேயோ கூட்டு போயிட்டு இருக்கேன். மக்களே, ஹிடன் ஃபால்ஸ் ஹிடன் ஃபால்ஸ்ன்ட்டு சந்து பந்தெல்லாம் கூட்டு போயிட்டு இருக்கான் காட்டுக்குள்ளே. என்ன பண்ண போறாங்கன்னு தெரில, பார்ப்போம். என்ன மச்சான், இதுதான் ஹிடன் ஃபால்ஸாடா? டிப்ஸா?
ரிட்டன் பாஸுக்கு போகிற வழி இதுதான். இப்போ போக போகிறோம்.
என் மச்சான் கூட்டு போகிறாங்க.
ஆனால் அங்கே தண்ணி இருக்கு இல்லையான்னு தெரியல. அதுதான் ஹிடன்ஸு. ஆக்சுவலாக ஹிடன் மீன் அதுதான்.
ஸோ பார்ப்போம். இதை பாருங்க, பார்த்தீங்களா? வேற லெவலில் இருக்கு.
இது ஸ்டேஜ் ஒன் மூங்கில் காடு.
ஆமாம்,
ஸ்டேஜ் டூ வந்து பார்த்தீங்கன்னா கற்கள் நிறைஞ்ச இடமா இருக்கும்.
என்னடா ஆயிரத்தில் ஒருவன் படம் இதுவா?
இல்லை மச்சான், இருக்கிற இது ஃபேக்டை தான் நான் சொல்கிறேன்.
ஆ அப்படியா?
ஆமாம்,
டேய் சிவசங்கர், அந்த என்னோட சைட் பேக் எடுத்துக்கடா.
தண்ணி எடுத்துக்கோ அப்படி.
தண்ணி பாட்டிலாம் எடுத்துக்கோ. உள்ள கொஞ்சம் தூரம் போனோமா நடந்து.
ஆக்சுவலாக நம்ம அங்கே போயிருக்கணும், இந்த இடத்துல இருந்து போயிருக்கணும்.
அப்படியா? ஒன்றும் இல்லை மக்களே, என்னன்னு வச்சுங்களேன், காரில் போனால் ஈஸியாக போயிடலாமா, ரூட்டு பக்காவாக இருக்குது. ஓகேவா? என் மச்சான் நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காகவே சுற்றி கூட்டு போகிறான் காட்டுக்குள்ளே. ஆமாண்டா ஆமாண்டா, என்ன நீங்கள் கேப்டன்னு கூப்பிடணும், எனக்கு எல்லாம் தெரியும், வாங்க. என் மச்சான் வந்து எனக்காக வந்து மொத்த காடை வந்து சுற்றி காமிச்சு கூட்டு போகணும் இவன் அப்படின்ட்டு இது பண்ணிகிட்டு இருக்கான். எங்களை நம்பி ஒரு ஏழு ஜீவன் வருது. எங்களை நம்பி ஒரு ஏழு ஜீவன் வந்துட்டுருக்கு. அவனுக்கு தெரியாது, கார்லேயே போனால் ஈஸியாக போயிடலாம் போல். வா வா வா, ஏய் வேற லெவல்ரா போடா. மலை மேலே போயிருக்கலாம்டா,
டேய், இந்த இடத்துல வந்து இப்போ கேம்ப் சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
வேற லெவல், செம்மையாக இருக்கும். என் மச்சான் அவள் தான் ரெடியாக ஆகிட்டான். கொம்பு ஒன்று எடுத்துக்கிட்டான், கொம்பு கொம்பு ஒன்று எடுத்துக்கிட்டான்.
தயாராயிட்டோம், ரெடியா இருக்கும்.
ஏய் நானும் ஒரு கொம்பு எடுத்துக்கிறேன்டா, எனக்கு எதனா ஒரு கொம்பு நல்ல கொம்பை வேண்டாம்.
எத்தனை மச்சான் உள்ளே வச்சு தான் வந்துக்கிறேன் வா.
அப்படியா? மக்களே, ஃபைனலாக நம்ம ஆக்சுவலாக நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கோம். ஆந்திரா நாராயணவனத்தில் இருக்கோம். இங்கே நாராயண சுவாமி பெருமாள் அப்படின்ட்டு இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அது பயங்கர ஃபேமஸ்ஸு. ஸோ அது நிறைய பேர் வருவாங்க. அதே இடத்துல பார்த்திங்கன்னா இங்கே ஹிடன் ஃபால்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அது இங்கே இருக்க லோக்கல் பீப்புளுக்கெலாம் நிறைய தெரியும். ஸோ என் மச்சான் பார்த்திங்கன்னா இங்கே தான், இந்த ஏரியா தான். ஸோ அவன் தான் கூப்பிட்டு வந்தான். லாஸ்ட்டு போன வாரம் வந்து இங்கே வந்திருக்கான் போல், தண்ணிலாம் நல்லா போயிட்டுருக்குடா வாடா அப்படின்ட்டு. ஸோ அதான் நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருக்கோம். வேறு லெவலில் இருக்குது. ஐயோ பயங்கரமாக இருக்குது மக்களே, வேறு லெவலு. அந்த ஹிடன் ஃபால்ஸ் தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கார்லேயே கூட கொஞ்சம் ஈஸியாக போகலாம் போல். ஸோ என் மச்சான் நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டுருக்கான், சுற்றி கூட்டின்னு வந்துட்டுருக்கான். பாவம் என்னால் ஒரு ஏழு எட்டு பேர் சுற்றி அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. அது பாருங்களேன் லொக்கேஷனு இதுதான் போகுது. பாருங்க வேறு லெவலு, சான்ஸே இல்லை. காலில் ஏதோ கொடுத்தது, ஷூ போட்டுன்னு போல், தப்பு பண்ணிட்டேன். போவோம், இவனுக்கு முன்னாடியே போயிட்டானுங்க. நான் கொஞ்சம் அந்த கோபுரம்லாம் அட்ஜஸ்ட் பண்ணலான்ட்டு இங்கேயே நின்ட்டேன். எந்த பக்கம் போயிருக்கானுங்கன்னே தெரில. போவோம். ஆனால் வேறு லெவலில் இருக்குது. ஐயோ குத்தி கிழிக்குது, குத்தி கிழிக்குதுப்பா கால்லாம் பயங்கரம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் ஒரு அட்வென்ச்சர் போவோம். இதுக்கப்புறம் அடுத்தடுத்து இந்த மாதிரிலாம் நிறைய இடத்துக்கு போவோம். என்ன ஒன்று எல்லாம் மாமா ஃபேமிலி. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வர முடியல. நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் வந்திருக்கோம் இங்கே. என்ன ஒன்று அப்போல்லாம் வந்து சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணல. இதோட பயங்கரமான பிளேஸ்லாம் போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்லாம். அப்போல்லாம் இது பண்ண முடியல. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டைம் வரணும்ல, அந்தந்த டைம் வந்தால் தான். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது லைட்டாக அப்படியே மலை மலையை ஏறுற மாதிரியே. அதுதான் எனக்கே எப்படி மூச்சு வாங்குது. இன்னும் உள்ளே போயிருக்கோங்க, எப்படி ஆயிருக்கும்னு தெரில. ஆனால் செம்ம பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஒரு மாதிரி டீப் ஃபாரஸ்ட் இது. உள்ளே தான் போயிட்டுருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக இங்கே இருக்க லோக்கல் பீப்புளெலாம் ரெகுலராக வருவாங்க போல். அதான் வழி பாதையே இருக்குது உங்களுக்கு. புதுசாக வரவங்களாம் இல்லைன்னா நேராக சொன்னல அந்த பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு போயிடுவாங்க. அங்கே செம்மையாக இருக்கும். நம்ம முடிச்சுட்டு போகிறதா இருந்தால் போய் பார்த்துட்டு போவோம். இது வரைக்கும் நிறைய டைம் வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் இது வரைக்கும் நிறைய டைம் வந்திருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கூட அந்த கோயில் உள்ளே போனது கிடையாது. வந்து இங்கேயே முன்னாடியே ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் முன்னாடியே சமைச்சு சாப்பிட்டு அப்படியே இங்கேயே படுத்துருவோம்.
சமைச்சு சாப்பிட்டு இங்கேயே படுத்துட்டு போவோம். சவுண்டு கேட்குதான்னு தெரியல உங்களுக்கு. சூப்பராக இருக்குது குருவி கத்துறது, அந்த ஒரு ஆம்பியன்ட்டு. மூங்கில் ஃபாரஸ்ட், மூங்கில் தோட்டம், மூலிகை வாசம் நிறைஞ்ச கோச்சிக்காதீங்க, அப்பப்போ இப்படி தான் பாடுவேன். பெரிய மனுஷ பட்டுன்னு மன்னிச்சிருங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் மழை வந்தால் இதெல்லாம் தண்ணி அப்படியே போகும் போல். ஒரு வேளை அந்த பாதை தான் போல இது. டேய் ரெட் ஷர்ட் நாயே, ஏய் யார் அந்த ரெட் ஷர்ட்? ரெட் ஷர்ட்டு மச்சான், அடே ஒரு ஆய் சொல்கிறேன்.
ஐயா ப்ரோ, இதெல்லாம் எடிட்டிங்ல ரிமூவ் பண்ணிருங்க.
மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம்.
தாத்தா போயிட்டு கபடி.
சத்தம் கேக்குதுடா. டேய் அருவி சத்தம் கேக்குதுடா. சத்தம் கேக்குது, சத்தம் கேக்குது.
அம்மா வர போறாங்க.
ஏய் இது உள்ள நைட்டு வந்து இருந்தா எப்படா இருந்திருக்கும்? இருக்கலாம், நிறைய கரையான் புத்து இருக்கு, கண்டிப்பா பாம்பு இருக்கும்டா. கடவுளேன்ட்டு நம்ம போயிட்டு ரிட்டர்ன் போகிற வரைக்கும் அவனுங்க யாரும் நம்ம கண்ணில் மாட்டக்கூடாது. பாம்புங்க பயன்றதோட ஒரு மாதிரி, அது பயனே கூட வச்சுக்கலாம், மாட்டாத இருந்தால் சந்தோஷம்.
அதாவது நான் மண்ணனுக்கு இது வந்து மிலிட்ரி கல்லாம், ஏன்னா மிலிட்ரி கலர்லயே இருக்குதான்.
ஏ ஆமாண்டா,
அவனுக்கு
எனக்கு எப்படி ஊற்றிருக்கு பாத்தியா?
ஓ எதுவும்
பாத்தியா? டேய் வேர்வை சிந்தி இருக்கேன்டா,
ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா?
வேர்வை சிந்தி வேர்வை சிந்தி வீடியோ போடுறேன்டா.
ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா? ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா?
இதுக்காச்சும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வரலாம்.
இல்ல,
ஏய் இத்தனை வாட்டி நம்ம வந்திருக்கோம், ஒரு வாட்டியாச்சும் இங்கே கூட்டம் போய்க்குது அந்த நாய்.
அவனே இந்த வருத்தத்தை நீங்க
அவனே ஏதோ பார்த்து தரு
இப்போதான் எதாச்சும் உள்ளே வந்திருப்பான். அடடே இடம் நல்லா இருக்கே மச்சான், இது ஹிடன் பிளேஸ் மச்சான் அப்படின்ட்டு இருக்கான். கதையா விட்டுட்டு இருக்காரு, பார்ப்போம். நம்ம வந்தோம் பார்த்தியா, ஆக்சுவலாக அதுலேயும் தண்ணி போகிற ஓடாதான் அது. மலையில தண்ணி பெஞ்சதுன்னா இருக்கு பாரு.
மழையில தண்ணி பெஞ்சுதுன்னா
சாரி, மலையில மழை சி மலையில மழை பெஞ்சதுன்னா
புனிதா புனிதா சேம் கான்செப்டா.
ஆ இது புனிதா. இல்லை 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 இது புனிதா.
மாட்டிக்கிட்டாரு, இவரை ரெஸ்கியூ பண்றோம்.
கூட ஒரு நண்பர் ஒருத்தர் மாட்டிக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் ஆமாம்.
கேமராமேன் வந்து அவரோட உயிரை பணைய வச்சு ரெஸ்கியூ பண்றாரு.
டேய் இது இந்த பேராண்மை படத்தில் வரும்ல, இது வந்து
அதுக்காக ஒரு
ஆ
இப்போ நம்ம இருக்கிறது வந்து என்ன காடு?
ஆ
மலைமுச்சி காடு.
மலை முச்சிக்காரா சொல்லு.
அதே சொல்ல வேண்டியதான் ஒன்று.
ஃப்ரெண்ட்ஸ், மலமூச்சி காடு இல்லை, இது
நம்ம வாய் நம்ம வந்து.
ஆமாம்
வந்து புஷ்பா படத்துல காட்டுற காடு.
ஆ ஆமா, இது பின்னாடி இருக்கவர் தான் புஷ்பா சந்தன மரம் வந்துருக்காரு.
ஏய்
புஷ்பான்னு நான் தான் புஷ்பான்னு தற்கொலை ஒன்று முன்னாடி போயிங்குது.
ஒர்த்து வருமா? ஒர்த்து ஒர்த்து சீரியஸா ஒர்த்துடா வந்ததுக்கு.
உண்மையா சீரியஸா ஒருத்தர.
மச்சான் டிப்ஸா ஒர்த்துடா. ஃபுல் கிரெடிட்ஸ் கோஸ் டு என் மச்சான் டிப்ஸா. மேலகிரியா
டேய் வீடியோ லைக்ஸ் பண்ண மாட்டா, அதனால சொல்லுவான். அதெல்லாம் நீ சந்தோஷப்பட்டுக்காத.
கடவுளேன்னு இங்கேருந்து பார்த்துட்டு போகிறதுக்குள்ள போகிற வரைக்கும் ஒரு பாம்பு கூட என் கண்ணில் படாத பார்த்துக்க கடவுளே.
ஏய் என்னடா
ஃப்ரெண்ட்ஸ், அவன் அதுக்காக வேண்டல, பாம்பு கண்ணில் பார்த்தா அந்த வீடியோ பார்த்து லைக்ஸ் வாங்கலாம்னு நினைக்கிறான்.
அப்படியே அப்படியும் சொல்லலாம்.
ஏய் பின்னாடி ரிஷப் ஷெட்டியே பின்னாடி வர்றாங்க பாரு, அங்க கொம்பு பின்னாடி பாத்தியா ரிஷப் ஷெட்டியே. ஓ
டேய் பாம்பு புத்தன்னு பார்த்தா கரண்ட் புத்தண்டா இதுக்கு ஃபுல்லா போடா.
டேய் பின்ன கரையான் பாம்பு எங்கடா இது கட்டும்? கரையான் புத்தை தான் இவர் போய் ஆக்குபை பண்ணிப்பாரு. ஓ ஆ ஏ மக்களே, இந்த மாதிரிலாம் டீப் ஃபாரஸ்ட் உள்ள போகும்போது பிளாஸ்டிக் பாட்டிலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தயவு செஞ்சு ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துடுங்க, எங்கேயும் போடாதீங்க.
தண்ணி கேட்காதீங்க அப்ப.
தண்ணி கேட்குறது விட்றா, நீ உங்கள் இதுக்கு எடுத்துகிட்டு வரேன்னா ரிட்டன் போகும்போது எடுத்துகிட்டு போயிடுங்க தயவு செஞ்சு.
சோசியலிசம்
ஆமாண்டா,
not bad.
நம்ம நிலத்தையும் வளத்தையும் நம்ம தான்டா பார்த்துக்கணும். ஆமாம் ஆமாம், அப்படியே என்னன்னு சொல்லுங்கடா. பேராண்மை படம் இங்கே தான் நடந்துச்சு,
Jayam Ravi Jayam Ravi dupe இவர் தான்.
புஷ்பா படம் சீன் இங்கே தான் நடந்தது.
ஜெயம் ரவியோட டூப் இவர் தான்.
பா மச்சான் மரம் வேற லெவலில் இருக்குதுடா.
என்ன அப்படியே அப்படியே குத்துறா.
பவர் ஸ்டார் டூப் இவர் தான்.
ஏய் குத்தும் போது அந்த எஃபெக்ட்ல வரணும்டா, டங்கு டங்குன்னு குத்துறா.
இந்த இவர் தான்.
ஜெயம் ரவியோட டூப்பு பேராண்மையில.
டேய் டேய் மச்சான் பாருடா, பாறையில் வந்துருக்குடா.
தெரிய தெரியாது உனக்கு இது.
நான் இப்போ தான் பார்க்குறேன்.
ஏய் என்னடா அவ்வளோ எக்ஸைட்டா சொன்ன புஷ்ன்ட்டு ஆகுற.
இல்லைடா இப்போ தானே இந்த இந்த இடத்துக்கே கூட்டின்னு வரேன். இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு ட்ரிப்பு இந்த சைடு வந்திருப்பேன்டா. ஒருவேளை இதுவே இப்போ தான் புதுசாக வருதான்னு தெரில. என்னப்பா தம்பி, போகலாம் போகலாம் போகலாம், வழி காட்டுங்க.
போலாமா? ஆ பேண்ட் கழுது
ஆ வீடியோ வீடியோ கேமரா திருப்பின உடனே வண்டி பறக்குது பாரு. அந்த அந்த நாயை நம்பி இத்தனை ஜீவன் பின்னாடி வந்துட்டு இருக்குது. என்ன போய் கூட்டு போய் என்ன பண்ண போறான்னு தெரில. அவன் செய்ய அவன் செய்யலைனா கூட பரவாயில்ல, இந்த காடு நம்மளை செய்யாத இருந்தா சார் தான்.
நம்மள செய்யாம இருந்தா சரி.
ஏதோ ஹிடன் ஃபால்ஸு யாரும் பர வராத அருவின்ட்டு கூட்டு போகிறான். மக்களே என்ன பண்ண போறான்னு தெரில.
ரிட்டர்ன் தான்
யாருக்கும் போகாது. அப்போ உனக்கு மட்டும் எப்படி தெரியும்? எனக்கு தெரிஞ்சு இது லோக்கல் பீப்புள் எல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன்டா. ஆக்சுவலாக இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது ஏதாவது ஃபஸ்ட் எய்ட் கிட் மாதிரி சின்னதாக எத்தனை வரணும்டா. எதுவுமே எத்தனை வரல.
வந்துருக்கீங்களா?
எது எடுத்துட்டு வரலையே?
அப்புறம்
எடுத்துட்டு வரேன்னா சொன்னேன், நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொன்னேனா?
இல்ல, நீ சொல்றத பார்த்தா
அதே மாதிரி ஷார்ட்ஸு போட்டு வந்து தப்பு பண்ணிட்டோம். ஷார்ட்ஸு போட்டுன்னு வந்துட்டு தப்பு பண்ணிட்டோம். ட்ராக் போட்டு வந்துருக்கணும். அந்த முள்ளுலாம் கீறுதுடா பாவி. காலை ஆல்ரெடி காலை கீறி ரத்தமே வந்துருச்சுடா. ஏன் நிற்கிற?
நீ ஏன் நிக்கிற சொல்லு.
நான் வீடியோ எடுக்க நிற்கிறேன்டா.
வெளியே ஜாவ்.
போடா போடா போடா.
வீடியோ எடுக்கிறன்ற சாகர ரெஸ்ட் எடுத்தாண்டா நிக்கிற நீ.
நான்லாம் இல்லைடா, உங்களை சேரப் பண்ணுறேன்டா. போங்க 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 போங்க. டேய் டிப்ஸா, நம்ம கரெக்டான வழியில் தான் போயிட்டு இருக்கோமாடா. அதான்டா மழை மேலே மழை பெஞ்சதுன்னா தண்ணி இந்த இதில் போகும்டா. ஐயோ என்னடா இருக்க இருக்க நெட்டை ஏறினே போகுது.
ஆனா வந்துட்டேன்டா.
மழை வந்துட்டோம்ல
தண்ணி வரல மச்சான், டவுட்டு தான் தண்ணி.
மக்களே. இந்த பைத்தியத்தை நம்பி ஹிடன் ஃபால்ஸ் காட்டு காட்டுறேன், ஹிடன் ஃபால்ஸ் காட்டுறேன்ட்டு வந்தா மேலே பா தூரம் ஏந்து ஏறி வந்ததுக்கப்புறம் மச்சான் இல்லை மேலே பாதி தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம் தண்ணி சவுண்டே கேட்கல, தண்ணி வரலன்னு நினைக்கிறேன்றான். இவனெல்லாம் வச்சின்னு என்ன பண்ணுறது, முடியல. இயற்கையோடு பிணைஞ்சிருக்கு மரம் பார்த்தீங்களா, அழகாக அந்த பாறை மேலேயே அப்படியே அழகாக வளர்ந்துருக்கு. சூப்பராக இருக்குது. இந்த நாய் இத்தனை வருஷத்தில் உருப்படியாக பண்ண ஒரு விஷயம்னா அது இதுதான். சீரியஸாக செம்மையாக இருக்குது. நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். நிறைய டைம் வந்திருக்கோம், அதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி மேலே. ஆ இல்லை இந்த மலை மேலே இப்போ தான். ஆக்சுவலாக இன்னொரு மலை இந்த சைடு கண்ணாடி கோணம் அப்படின்ட்டு இன்னொரு மலை இருக்குது, அங்கே கூப்பிட்டு போயிருக்கோம். அது அது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். அது என்ன சொல்கிறது, நம்ம இந்த பருவத மலை அந்த மாதிரி ஏறுற மாதிரி ஏறணும். சத்தியமாக சொல்லுங்கள், எனக்காக தான் உட்காந்திங்கன்ட்டு. உடம்புலாம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா உட்காந்துக்கிற.
வீடியோ ஆஃப் பண்ணிட்டு சொல்றேன்.
கரெக்ட் தானே? டேய் டிப்ஸா, தண்ணி வருதாடா? ஆ ஐயோ டேய் என்னடா சைடில் பள்ளமா இருக்குது. டேய் பார்த்து வாங்கடா மக்களே, பார்த்துங்க. ஏய் கேட்குதுடா கேட்குதுடா, தண்ணி வருதுடா மக்களே, தண்ணி வருது மக்களே. என் மச்சான் ஏமாத்தல, எங்களெல்லாம் மோசம் பண்ணல. ஏய் இல்லைடா இல்லைடா சீரியஸா இங்கே பாருடா. டேய் இந்த பக்கம் பார்த்தனா அப்படியே உருண்டுன்னு கீழே விழ வேண்டியதானா, ஸ்லிப் ஆச்சுன்னா. ஷூ போட்டுன்னு வந்துருக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணுறதா இருந்தா தப்பு பண்ணிட்டோம். சவுண்டு கேட்குது மக்களே. என் மச்சான் வேற லெவல் போயிட்டு ஒரே ஃபன் தான் போங்க.
சவுண்டு கேட்குது, இது கேட்குதான்னு தெரில. என் பின்னாடி பாருங்க, நெட்டாக ஏறிட்டுருக்கோம். இது மாதிரி ஃப்ளிப்ஃப்ளாப் மாதிரி ஸ்லிப்பர் போட்டு வந்துட்டேன், கஷ்டமாக இருக்குது. ஷூ போட்டு வந்துருக்கலாம். நெட்டாக ஏறுது பாருங்க, நீங்களே பாருங்க அந்த சத்தம், காட்டோட ஆம்பியன் சத்தம் வேற லெவல். சவுண்டு கேட்குது. டேய் சத்தம் கேட்குதுடா, சத்தம் கேட்குது, சத்தம் கேட்குதுடா. டிப்ஸா கண்ணை நிரூபிச்சுட்டான்டா நாராயண வனத்தான்ட்டு. என்னடா ஏறி ஏறி இறங்குது, ஏறுது இறங்குது, இறங்குது ஏறுது. ஒர்த்தான பிளேஸ், ஒர்த்து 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 வருமா ஒர்த்து. ஒரு வாரமாக காதுலயே கேட்டுட்டு இருந்ததை கண்ணில் பார்க்க போகிறோம். சவுண்டு கேட்குது கேட்குது. ஆ எப்படிண்ணா இருக்குது? ஆ ஒர்த்தா பாபாண்ணா, ஒர்த்தா?
கொத்தாவா?
ஆ பார்த்தா ஐயோ டே டே என்னடா அவ்வளோ நெட்டே ஏறுது. டிப்ஸா நாராயண வனத்தான்ட்டு நிரூபிச்சிட்டடா.
நிறைய சொல்லிங்க பாத்து வழுக்கும்.
நெட்டே ஏறுது மக்களே. ஐயோ அம்மா கீழே விழுந்தானா அவ்வளோதான் போலியே. கீழே கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுனாலும் கண்டிப்பாக அவ்வளோதான், கையை காலு உடையிறது கன்ஃபார்ம். நான் வேறு பாருங்க இந்த ஸ்லிப்பர் போட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக மலை மேலே ஏறுற பிளான் இருங்க தெரிஞ்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி ஷூ எதனா போட்டு வந்துடலாம். ஸ்லிப்பர் போட்டு வந்துட்டு ஸ்லிப்பர் போட்டு வந்துட்டு.